வணக்கம். அமெரிக்க ஊடகமான CNN வெளியிட்டுள்ள ஒரு செய்தி உலகையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது. 2022 ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியது. அதன் பிறகு முதல் கட்டத்தில் ரஷ்யா முன்னிலை பெற்றிருந்தது என்றாலும் பின்னர் ரஷ்ய ராணுவம் பெரும் பின்னடைவை சந்தித்தது. பல ரஷ்ய டாங்குகள் மற்றும் பிற பொருட்கள் சாலையில் உடைந்து கிடந்ததை நாம் பார்த்தோம். ரஷ்ய ராணுவ வீரர்கள் அதிக அளவில் கொல்லப்பட்டு பலர் சாலைகளில் இறந்து கிடக்கும் காட்சிகள் வெளியாகியிருந்தன. பல இடங்களில் ரஷ்ய விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தன. ரஷ்யா பெரும் பின்னடைவை சந்தித்த ஒரு கட்டத்தில் புட்டினின் ஆட்சி எதையும் பாராமல் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் முடிவுக்கு வந்திருந்தது. உக்ரைனை அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஆதரித்திருந்தன என்பதை நாம் அறிவோம். ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் கூட ஆயுதங்களை வழங்கியிருந்ததாக அறிய முடிகிறது. தங்களுக்கு உதவி வேண்டும், ஆயுதம் வேண்டும், தொழில்நுட்பம் வேண்டும் என்று உலகம் முழுவதும் சுற்றி கொண்டு ஜெலன்ஸ்கியின் தலைமையில் உதவிகளை கேட்டது உக்ரைன். அதனால் அமெரிக்காவின் தலைமையின் கீழ் நேட்டோ உறுப்பினர்களும் அல்லாத சில அமெரிக்காவின் நட்பு நாடுகளும் இணைந்து ஆயுதங்களை வழங்கியிருந்தன. அவ்வாறுதான் ரஷ்யாவுடன் போரிட்டு தாக்குப்பிடிக்கும் திறனை பெற்றது உக்ரைன். அல்லாத பட்சத்தில் ஒன்றோ இரண்டோ மாதங்களில் முடிவுக்கு வந்திருக்க வேண்டிய போர்தான் ரஷ்யா உக்ரைன் போர். காரணம், ரஷ்யா அந்த போரில் அந்த அளவு மேல்நிலையில் இருந்தது. ஆனால் ரஷ்யாவின் கை ஓங்கியிருந்த அந்த நிலையை தாக்குப்பிடித்து மீற உக்ரைனுக்கு உதவியது அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளின் உதவிகள்தான். அவர்களின் ஆயுதங்களை பெற்றுதான் உக்ரைன் ரஷ்ய படைகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தியது. அப்படி உள்ள நிலையில் இனியும் போர் நீண்டு செல்வது சரியல்ல, போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்த புட்டின் அதற்காக அணு ஆயுதங்களை பயன்படுத்த தீர்மானித்துள்ளார். உலகம் முழுவதும் ரஷ்யாவிற்கு எதிராக தடைகளை ஏற்படுத்திய நிலையில் ரஷ்யாவிற்கு மிக பெரும் அளவில் உதவிய நாடு பாரதம் தான். சீனாவும் ஈரானும் வடகொரியாவும் எல்லாம் சிறிய அளவில் ரஷ்யாவிற்கு ஒத்துழைப்பு நல்கியுள்ளன. ஆனால் இந்தியாவின் ஒத்துழைப்பு ரஷ்யா பொருளாதார ரீதியாக தாக்குப்பிடிப்பதற்கு மிகவும் உதவிகரமாக இருந்துள்ளது. நமது நாட்டில் எண்ணெய் வளம் மிக குறைவாக இருப்பதால் நமது பயன்பாட்டிற்காக பெரும் பகுதி எண்ணெய் வெளிநாடுகளில் இருந்துதான் இறக்குமதி செய்கிறது நமது நாடு. அதனால் உலகின் பல நாடுகளில் இருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் ஒரு நாடாகும் இந்தியா. அதில் பெரும்பாலும் வளைகுடா நாடுகளை தான் அதிகம் சார்ந்துள்ளது பாரதம். ஆனால் ரஷ்யா உக்ரைன் போர்ச்சூழலில் இந்தியாவிற்கு சலுகை விலையில் எண்ணெய் வழங்குகிறோம். இந்த நிலையில் பாரதம் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்தால் அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று ரஷ்யா இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டது. இந்தியாவிற்கு பல இக்கட்டான நேரங்களில் உதவி செய்துள்ள எக்காலத்தைய சிறந்த நண்பனாகும் ரஷ்யா. அப்படிப்பட்ட நாடு இப்போது சலுகை விலையில் எண்ணெய் வழங்குவதாக கூறுகிறது. அதனால் அது நமக்கும் நன்மை அளிக்கும் ஒரு வாக்குறுதிதான். காரணம், நமக்கு விலை குறைவாக எண்ணெய் கிடைக்கும். அதோடு ரஷ்யாவிற்கு அது பொருளாதார ரீதியாக செய்த உதவியாகவும் அமையும். ஒருபுறம் போர் தொடங்கியதால் எண்ணெய் விலை அதிகரித்துக் கொண்டிருந்தது. அப்படி இருக்க மிக அதிக அளவில் எண்ணெய் இறக்குமதி செய்யும் இந்தியாவிற்குத்தான் அதிக செலவும் ஏற்படும். அதனால் ரஷ்யா கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்த தீர்மானித்தது இந்தியா. இந்தியாவின் அந்த முடிவினால் ரஷ்யாவிற்கும் நன்மை, இந்தியாவிற்கும் நன்மைதான். அதனால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் எதிர்ப்புகளை எல்லாம் மீறி அந்த நாடுகளின் வேண்டுதல்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க தீர்மானித்தது இந்தியா. சூழ்நிலை அவ்வாறு இருக்க போரில் ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடிவெடுத்த நிலையில் அமெரிக்கா இந்தியாவின் உதவியை நாடியதாக CNN ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது.
CNN மட்டுமல்ல, வேறு சில சர்வதேச ஊடகங்களும் இது தொடர்பான செய்திகளை பதிவு செய்துள்ளன. அதில் இரண்டு விதமான செய்திகள் பதிவிடப்பட்டுள்ளன. ஒன்று, இந்தியா மற்றும் சீனாவின் உதவியை அமெரிக்கா நாடியிருந்தது என்றும், மற்றொன்று அமெரிக்கா இந்தியாவின் உதவியை நாடியது என்றும் கூறுகின்றன. இதில் இந்தியாவின் உதவியையே அமெரிக்கா கேட்டிருக்கத்தான் அதிக வாய்ப்புள்ளது. காரணம், சீனா அமெரிக்காவிற்கு ஒருபோதும் உதவி செய்யாது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்படியே சீனா செய்வதாக இருந்தாலும் அமெரிக்கா சீனாவிடம் உதவி கேட்கும் என்று சொல்ல முடியாது. அதே நேரம் இந்தியாவிடம் அமெரிக்கா பேசியிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே அந்த அளவு நெருக்கமான நட்பு நிலவுகிறது இப்போது. அதனால் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்திவிடக் கூடாது, இந்த போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தி விடாமல் தடுக்க வேண்டும், அதற்காக இந்தியா ரஷ்யாவின் மிக நெருங்கிய நட்பு நாடு என்ற வகையில் ரஷ்யாவிடம் பேச வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டுக்கொண்டதாகவும், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான இந்தியாவின் நட்பையும் பிரதமர் மோடியின் நட்பையும் பயன்படுத்தி அணு ஆயுதம் பயன்படுத்தாமல் தடுக்கப்பட்டதாகவும் CNN உட்பட உள்ள சர்வதேச ஊடகங்கள் பதிவு செய்துள்ளன. 2022 ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்த முடிவு செய்தபோது இந்தியா தலையிட்டு அதை தடுத்துள்ளது என்று தெளிவாகவே கூறுகின்றன அந்த பதிவுகள். காரணம், இந்த போர்ச்சூழலில் மட்டுமல்ல, எப்போதும் ரஷ்யாவை ஆதரிக்கக்கூடிய ஒரு நாடு பாரதம் தான். உலகளவில் ரஷ்யாவின் நெருங்கிய நட்பு நாடுகளின் பட்டியலை எடுத்து பார்த்தால் பொருளாதார ரீதியாகவும் உலகளாவிய செல்வாக்கின் அடிப்படையிலும் சக்திமிக்க நாடுகள் இந்தியாவும் சீனாவும் தான். அடுத்த பிரபலமான நாடுகள் என்று ஈரானையும் வடகொரியாவையும் கூறலாம். ஆனால் சக்திமிக்க நாடுகளாக இந்தியாவையும் சீனாவையும் தான் சொல்ல முடியும். அதில் இந்தியா ரஷ்யாவிடம் எக்காரணம் கொண்டும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டாம் என்றும், மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அணு ஆயுத தாக்குதலை ரஷ்யாவை போன்ற ஒரு நாடு பயன்படுத்த வேண்டாம் என்று புரிய வைத்ததாகவும், அதன் விளைவாக ரஷ்யா அணு ஆயுதம் பயன்படுத்தும் முடிவை கைவிட்டதாகவும் அமெரிக்காவின் ஒரு உளவுத்துறை அறிக்கையும் கூறுவதாக ஊடகங்கள் ரிப்போர்ட் செய்துள்ளன. இந்தியாவின் இந்த நகர்வை சீனாவும் ஆதரித்ததாக சில ஊடக பதிவுகள் குறிப்பிடுகின்றன. இந்தியா எந்த அளவு ஒரு உலக சக்தியாக வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதற்கான சிறந்த உதாரணமாக இதை பார்க்கலாம். ரஷ்யாவை போன்ற ஒரு வல்லரசு நாட்டை கூட ஒரு முக்கியமான முடிவிலிருந்து பின்வாங்க செய்ய இந்தியாவால் முடிகிறது என்றால் அதன் பொருள் உலகின் தவிர்க்க முடியாத ஒரு பெரும் சக்தியாக இந்தியா வளர்ச்சி அடைகிறது என்பதுதான். குளோபல் சவுத் நாடுகளின் பிரதிநிதியாக மட்டுமல்ல, உலக அளவில் ஒரு பெரும் சக்தியாக மாறியுள்ளது பாரதம் என்பதையே இரு பெரும் சக்திகளான அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்தியாவின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றன என்ற இந்த தகவல் உணர்த்துகிறது. அத்தகைய ஒரு செல்வாக்கை உருவாக்கியுள்ளார் பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி. எனவே இப்போது நடக்கவிருந்த அணு ஆயுத போரை தடுத்து உலகை காத்தது இந்தியாதான் என்று சொல்லலாம். அதை உலகின் பல ஊடகங்கள் மிகுந்த ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள். உலக நாடுகள் பலவும் அவ்வாறே பார்க்கின்றன. இது இந்தியாவின் உண்மையான சக்தியை உலகம் புரிந்து கொண்டுள்ளது என்பதையும் அதை உணர்த்தியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்பதையும் தெளிவுபடுத்துகிறது.